ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் மானாமூனா கோயிலூருன்ற ஊருக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து ஒரே சிறப்பான இடம். தண்ணி சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா. குளத்துக்குள்ளே இருக்குது இந்த ப தோட்டம். குளத்துக்கு பக்கத்துலேயே தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எண்பது அடி தண்ணி இருக்குதான் லேண்டுக்காரர் சொன்னார். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான இடம். அதாவது திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டருக்குள்ளே வரும். புதிய அதாவது திருச்சி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேஸ் இருக்குல்ல, ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்ரு. அதே போல் ஒரு கட் ரோடு பேஸில் தான் இந்த இடம். கட் ரோட்லேருந்து ஒரு மண் பாதை ஒரு இரநூறு அடி, அதிகம் இல்லை, இரநூறு அடி தான் இந்த பாதை. அதுக்குள்ளே வந்தோம்னா லேண்டுக்குள்ளே வந்துடும். பாதை வந்து பொது பாதை. குளத்து குளத்துலோட இருக்கிறதுனால குளத்து பாதைன்றதுனால இதில் வந்து யார் வேணாலும் போய்க்கலாம் வந்துக்கலாம். குளத்து பாதைன்னா ரொம்ப மழை பெஞ்சால் போக முடியாது அப்படின்ட்டுலாம் சில பேர் நினைப்பீங்க. சரளையாக இருக்குது, பூராமே சரளை மண். அதனால் குளத்து பாதை மழையே பெஞ்சாலும் போகலாம் வரலாம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பான இடம். இந்த இடம் வந்து பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு ஏக்கரு. ஏழு ஏக்கருமே தென்னந்தோப்பு தான். அதில் ஒரு ஐம்பது மாமரம் மட்டும் உள்ளே வச்சுருக்காங்க. மொதல் ஃபஸ்ட்டு எண்டில் வீட்டு தேவைக்காக. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது, கிணறு இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு செட்டும் உள்ளே போட்டிருக்காங்க. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம் தான். மரமும் வந்து ரொம்ப ஹைட்டு கிடையாது, ரொம்ப அளவான மரம் தான். ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கிடலாம். நான் நிறையா பையர் கேட்டிருக்கீங்க, தென்னந்தோப்பு ஏதாவது லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுன்றீங்க. திரும்ப வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு அது நம்ம வந்து இப்போ வீடியோ போட்டோம்னா அடுத்தவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி அடுத்து, அதாவது நம்ம கணக்காக யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்கக்கிட்ட நம்மளோட லிங்க்கை எடுத்து அவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணி கேட்குறாங்க. அப்படி கேட்டு அவங்க வந்து தெரியாமல் முடிச்சுட்டு போயிடுறாங்க. இதை வந்து நேரடியாகவே நீங்கள் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் என்கிட்டயே கேட்கலாம். அதாவது நான் வந்து அங்கே சொல்கிற ரேட்டை தான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன்.
அவங்க நேரில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னாக்க குறைக்கிறது அவங்க, அதாவது செல்லர் சைடும் பையர் சைடும் நேருக்கு நேராக பேசுனீங்கன்னாக்க எதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். நம்ம வந்து எப்போவுமே பொய் பேசி பழக்கப்பட்ட ஆள் கிடையாது. நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நல்லா விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா நேராக பையர்கிட்ட செல்லரை கொண்டு போய் செல்லர்கிட்ட பையரை விட்டுருவேன். நேருக்கு நேராக பேசுகிறது தான் நமக்கு பிடிக்கும். அதுக்காக இப்போ சில பேர் என்ன செய்வாங்க தெரியுங்களா, மீடியேட்டர்லாம் இவங்க வந்து ஒரு பையர் பையர் வந்து இடம் வேணும்னு கேட்டால் திரும்ப அந்த இடத்துக்காரர்கிட்ட கொண்டு போய் விடவே மாட்டாங்க. இவங்களாத்தையும் பேசி முடிவு பண்ணிக்கிடுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, எதாக இருந்தாலும் டைரக்ட் பண்ணிடுவோம். இடம் வந்து நல்லா ஒரு சிறப்பான இடம் தான். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. பக்கத்துல எல்லாம் தோப்பு வாங்கியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் விசாரிச்சுக்கலாம் என்ன விலைக்கு போயிருக்கு வச்சுருக்குன்னு. நமக்கு தோப்பு பிடிச்சதுன்னா குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காரு. இவங்க வந்து ஒரு அவசர தேவையின் காரணமாக தான் கொடுக்குறாங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தண்ணியாக தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. பூராமே ட்ரிப்பு இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஆனால் ட்ரிப்பில் பாயலை, தந்தண்ணியில் தான் பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. மரம் வந்து கொஞ்சம் இவங்க வந்து பராமரிப்பு, அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன் அதை அவங்கக்கிட்ட. இவங்க வந்து ஒரு முக்கியமான வேலையாக போகிறாங்களே, அதனால் வெளியூரில் இருக்கார் தம்பி, அதனால் அங்கே போகிறதுக்காக இந்த இடத்த கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நீங்கள் அந்த இடம் வந்து அவசர தேவையின் காரணமாக விற்கிறதுனால ரொம்ப ரேட்டு குறைச்சி கேட்டால் கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு தரமான விலையை கேளுங்க. தரமாக அவங்க வந்து தரமாக விலை சொல்லுவாங்க. அவங்களும் அதாவது ஒரு விவசாயின்றவங்க வந்து கஷ்டத்துக்காகத்தான் விற்குவாங்க. நம்ம பார்த்தோம்னாக்க இங்கே அங்கேருந்து வரும்போதே இருபது ரூபாய்க்கு கொடுப்பாரா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுப்பாரான்னு கேட்க வேணாம். நீங்கள் நேரில் வந்து பேசுங்க. அவங்க பத்து ரூபாய்க்கு கொடுத்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இதேமாரி தான் ஓப்பனில் தான் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ரேட்டு வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, உங்களை அழைச்சிட்டு கொண்டு போய் இடத்துக்காரர்கிட்ட விட்டுறேன். நீங்கள் நேராக தோப்பு பிடிச்சதுன்னா பேசிக்கலாம். மேலும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.